வணக்கம் மக்களே, சும்மா காரசாரமான ஒரு மஷ்ரூம் பிரியாணி. இன்னைக்கு எங்க வீட்ல இதுதாங்க லஞ்சு. எப்படி பண்றதுன்னு பாத்துடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்கோங்க. கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியா வேணும்னா 2 போட்டுக்கோங்க. நல்லா தின்னா ஸ்லைஸ் பண்ண பெரிய வெங்காயம் 4 எடுத்திருக்கேன். அதை நல்லா போட்டு இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஸோ பச்சை வாசனை சீக்கிரமாக போகிற அளவுக்கு வதங்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. ஸோ அதுவும் நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா 2 டீஸ்பூன் தயிர். தயிர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக தான். 2 டீஸ்பூன் வந்து மிளகாப்பொடி போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக வேணுன்றவங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க, ஏன்னா 3 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இந்த மஷ்ரூம் பிரியாணி பொறுத்த வரைக்கும் பச்சை மிளகா தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மஷ்ரூம் ஸ்லைஸ் பண்ணது ஒரு கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறினதுக்கு அப்புறமா அரிசி வந்து நான் 1 டம்ளர் எடுத்திருக்கேன் பாஸ்மதி ரைஸ். அதை ஊற வச்சுட்டு அதையும் இதிலே போட்டு வதக்குங்க. நான் வந்து அரிசி ஊற வச்ச தண்ணியை சுட வச்சு ரைஸ்ல சேர்த்துக்கிறேங்க. நான் எப்பவும் பச்சை தண்ணி சேர்க்க மாட்டேன்.
ஃபைனலாக 2 டீஸ்பூன் வந்துட்டு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நான் வந்து விசிலே போட மாட்டேங்க. விசில் போடாம 10 நிமிஷம் வேக வச்சுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரை பதம், முக்கால் பதம் கிட்ட வெந்திருக்கும். அந்த சமயத்துல மறுபடியும் விசில் போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு இறக்கிட்டீங்கன்னா சூப்பரா ஸ்பைசியான ஒரு மஷ்ரூம் பிரியாணி தயாரா இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. பாய் பாய்.